மேலவளவு தியாகிகளுடைய வீர வணக்க நாள் நிகழ்வில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கின்ற கட்சியினுடைய தாலுகா செயலாளர் தோழர் எம் கண்ணன் அவர்களே, முன்னதாக இங்கே உரையை நிகழ்த்தியிருக்கிற மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய புறநகர் மாவட்ட செயலாளர் தோழர் கே ராஜேந்திரன் அவர்களே, மாநகர் மாவட்ட செயலாளர் தோழர் மா கணேசன் அவர்களே, தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய மாநில தலைவர் அருமைக்குரிய தோழர் டி செல்லக்கண்ணு அவர்களே, கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் எஸ் பாலா அவர்களே, தோழர் ஆர் விஜயராஜன் அவர்களே, அன்பிற்குரிய தோழர் எஸ் கே பொன்னுத்தாய் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற அருமைக்குரிய தோழர்கள் உரை நிகழ்த்திய பாலசுப்ரமணியம், முத்துராணி, ரமேஷ், வி பி முருகன், சமயன், ஜீவானந்தம், மணவாளன், ராஜாமணி, மேலவளவினுடைய வெள்ளைக்கக்கன் அவர்களே, இந்த நிகழ்வில் அடுத்தபடியாக இங்கே வருகை தந்து மேலவளவினுடைய இந்த வீர தியாகிகளுக்கு தனது வீர வணக்கத்தை செலுத்த இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அன்பிற்குரிய தோழர் தொல் திருமா அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளுடைய மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் அரசமுத்து பாண்டியன் அவர்களே, அன்பு சகோதரர்கள் ஐயாவு கார்மேகம் அவர்களே, இந்த நிகழ்விலே கலை நிகழ்ச்சி நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற புதுவை சித்தன் கலைக்குழுவை சார்ந்த தோழர்களே, நிறைவாக நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற மேலவளவினுடைய மார்க்சிஸ்ட் கட்சியின் கிளை செயலாளர் அன்பு தோழர் என் விஸ்வநாதன் உள்ளிட்ட இந்த நிறைந்த அவைக்கும் ஊடக நண்பர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலவளவு தியாகிகள் முருகேசன் உள்ளிட்ட 7 தியாகிகளினுடைய இந்த நினைவு நாள் வீர வணக்க நாளாக மார்க்சிஸ்ட் கட்சியால் ஒவ்வொரு ஆண்டும் இங்கே மிகச் சிறப்பாக நடத்தப்பட்டுக் கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். ஜனநாயகத்திற்கான மக்கள் போராட்டத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு போராட்டம் இன்னும் எவ்வளவு வலிமையாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதற்கு நாள்தோறும் சான்றுகள் நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் மேலவளவில் அரசியல் சாசனம் வழங்கி இருக்கின்ற ஒரு ஜனநாயக உரிமையை நிலைநிறுத்துகிற போரிலே தங்களது உயிரை துறந்த தியாகிகளை நினைவு கூர்வது என்பது ஜனநாயகத்தினுடைய உயிர்ப்பான பகுதியை அமுல்படுத்துகிற ஒவ்வொரு நாளும் நாம் நடத்துகிற போராட்டத்துக்கு உத்வேகம் அளிக்கிற ஒரு சம்பவம், உத்வேகம் அளிக்கிற நிகழ்வு.
இங்கே தோழர்கள்லாம் குறிப்பிட்டதை போல இன்றைக்கு பாசிச பாஜக ஆட்சியிலே இருக்கிற இந்த நேரத்தில் ஜனநாயகத்திற்கான நமது போராட்டம், தீண்டாமை கொடுமைக்கு எதிரான நமது போராட்டம், சாதிய ஆதிக்கத்துக்கு எதிரான நமது போராட்டம், வர்ணாசிரம கொடுமைகளுக்கு எதிரான நமது போராட்டம் இன்னும் பல மடங்கு உத்வேகம் கொள்ள வேண்டியிருக்கிறது. அதற்கெல்லாம் இந்த தியாகிகளுடைய நினைவுகளும் இந்த தியாகிகள் சிந்திய ரத்தமும் நமக்கு உரமூட்டுகிறது. மார்க்சிஸ்ட் கட்சி தொடர்ந்து இந்த போராட்ட களத்திலே நின்று கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்டுகிற எல்லா சமூகத்தின் எல்லா பகுதியினுடைய குரல்களையும் இணைத்து ஒரு பெரும் ஆறை உருவாக்க வேண்டிய கட்டத்திலே நாம் அனைவரும் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே கூட தோழர்கள் குறிப்பிட்டார்கள். தோழர் திருமா அவர்கள் இன்னும் சிறிது நேரத்திலே இங்கே வர இருக்கின்றார். 2 நாளைக்கு முன்னால் 18வது நாடாளுமன்றம் துவங்கியது. நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். 18வது நாடாளுமன்றத்தின் முதல் நாள் நாங்கள் எல்லாம் பொறுப்பேற்கிற பதவியேற்றுக் கொள்கிற அந்த நாளிலே காலை ஒரு 11 மணிக்கு 10:45க்கு அண்ணல் காந்தி அவர்கள் சிலையிலே சந்தித்து விட்டு எல்லோரும் உள்ளே போவது என்று இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் எல்லாம் முடிவெடுத்து அங்கே முதன் முதலிலே சந்திக்கிற நிகழ்ச்சி 18வது நாடாளுமன்றத்தின் முதல் நிகழ்ச்சி. எல்லோரும் அப்பொழுதுதான் ஒருவரை ஒருவர் பார்த்து எல்லோரும் பரஸ்பரம் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியா முழுவதும் இருந்து வெற்றி பெற்றிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அப்பொழுது எதிரிலே தோழர் திருமா அவர்கள் வந்து கொண்டிருந்தார். நாங்களும் எங்களது கட்சியினுடைய இப்பொழுது மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிற கேரளாவினுடைய முன்னாள் அமைச்சர் தோழர் ராதாகிருஷ்ணன் அவர்களும் நடந்து போய் கொண்டிருந்த பொழுது தோழர் திருமா அவர்களும் நானும் பார்த்தவுடன் திருமா கேட்ட முதல் கேள்வி, அவர் பரஸ்பரமாக இருவரும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்ளவில்லை. மகிழ்ச்சி, நீங்கள் சிதம்பரத்தில் வெற்றி பெற்று விட்டீர்கள், நீங்கள் மதுரையில் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று பரஸ்பரம் வாழ்த்துக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்ளவில்லை. அதான் இரண்டாவதா கேட்ட முதல் கேள்வி, என்ன தோழர் திருநெல்வேலியில சிபிஎம் அலுவலகத்தை இப்படி தாக்கிட்டாங்க என்பதுதான் அவர் கேட்ட முதல் கேள்வி. அதுதான் தோழர் நமக்கான பரிசு என்று நான் சொல்லிவிட்டு இருவரும் கை கொடுத்துக் கொண்டோம். தோழர்களே, எல்லா இடங்களிலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரலாக ஒலிக்கிற ஒரு மிக பெரும் அரசியல் சக்திகள் வலிமையடைய வேண்டும். அதற்கு இந்தியாவில் தனித்துவமான தனது பங்களிப்பை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆற்றிக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த காலத்தில் இன்னும் அது வலிமையாக முன்னெடுக்கப்பட வேண்டி இருக்கின்றது. தோழர் எல்லாம் குறிப்பிட்டதை போல சாதிய ஆணவ கொடுமைக்கு எதிரான சட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதிலே துவங்கி இன்றைக்கு காலையிலே செய்தித்தாளை பார்த்திருப்பீர்கள். பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வமான தலைவர் அநேகமா உத்தரப்பிரதேசத்துடைய அமைச்சர் என்று நினைக்கிறேன், அவர் பேசியிருக்கிறார். அவதேஷ் பிரசாத் என்ற அயோத்தியினுடைய எம்பி பற்றி அவர் பேசியிருக்கிறார். அயோத்தியின் அரசன் என்று ராமபிரானுக்கு எதிராக இந்தியா கூட்டணி தலைவர்கள் பேசுகிறார்கள், இது நியாயமா என்று கேட்டிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் ஒரு அழகான காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 3 நாட்களாக நாங்கள் எல்லாம் ரசித்து நாடாளுமன்றத்தினுடைய அவையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். என்னை அடக்க யாரும் கிடையாது, என்னுடைய அதிகாரத்தை அடக்க யாரும் கிடையாது என்று கர்ஜித்த பிரதமர் மோடி அவர்கள் ஒரு சாந்தமான உருவத்தோடு அவைக்குள் வந்து சத்தமில்லாமல் உட்கார்ந்து விட்டு எழுந்து போய் கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு வேலையை இந்திய திருநாட்டின் மக்கள் செய்திருக்கிறார்கள். இல்லை என்றால் அவர் உள்ளே வருகிற பொழுதே மோடி அவர்களையும் ஹே ஸ்ரீராம் என்ற கோஷம் வந்து மண்டபத்தை பிளக்கும், அப்படி கோஷம் போடுவார்கள். ஆனா இந்த வட்டம் கோஷத்திலே காணும். ஓட்டு போடலன்னு ராமரவே தூக்கி போட்ட கட்சி தான் பாஜக என்பதை நாடே பார்த்து கொண்டிருக்கிறது. அதிலே நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள், மதவெறி அரசியலின் சின்னமான அயோத்தியிலே அது ஒரு பொது தொகுதி. அந்த பொது தொகுதியிலே ஒரு தலித் வேட்பாளரை சமாஜ்வாதி கட்சியினுடைய மரியாதைக்குரிய அகிலேஷ் அவர்கள் நிறுத்தினார்கள். அவதேஷ் பிரசாத் என்கிற பட்டியலினத்தை சார்ந்த வேட்பாளரை நிறுத்தி பொது தொகுதியில் பாஜகவின் வேட்பாளரை வீழ்த்தி ஒரு தலித் சமூகத்தினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றார் என்ற செய்தி இந்தியா முழுவதும் கொண்டு போக வேண்டிய செய்தி. இந்தியா முழுவதும் கொண்டு போக வேண்டிய செய்தி. அது என்ன விளைவை உருவாக்கி இருக்கிறது என்றால், அயோத்தி மக்கள் கொடுத்த இந்த தீர்ப்பு, எந்த அயோத்தி அயோத்தி என்று சொல்லி 20 வருஷம் பாஜக தனது அரசியலை செய்தார்களோ அந்த அயோத்தியை பற்றி ஒற்றை வார்த்தை கூட குடியரசுத் தலைவர் தனது உரையிலே குறிப்பிடவில்லை என்பதுதான் இந்திய மக்களுக்கு கிடைத்த வெற்றி. நீ அயோத்தி என்றால் அது இனி பாஜகவை குறிக்காது, அயோத்தி என்றால் இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி என்பதுதான் இந்த நாட்டு மக்களுக்கு சொல்கிற செய்தி. மிக அழகாக அகிலேஷ் அவர்கள் என்ன தெரியுமா செய்திருக்கிறார்? அயோத்தியிலே வெற்றி பெற்ற அந்த அவதேஷ் பிரசாத் என்கிற அந்த எம்பியை கூட்டு வந்து நாடாளுமன்றத்தில் உட்கார வைக்கல, நாடாளுமன்றத்தின் முதல் வரிசையில் மோடிக்கு எதிராக அவதேஷ் பிரசாத் உட்கார வச்சார். துடிக்கிறாங்க நடந்து இப்ப 4 நாளா முதல் வரிசையில நீங்க பாருங்க, முதல் ஆளாக எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள், அதற்கு அடுத்து இரண்டாவது ஆளாக உட்கார்ந்து இருக்கிறவர் இந்தியாவில் அயோத்தி தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிற அவினாஷ் பிரசாத் அவர்கள். தாங்க முடியல. அதனால இப்ப என்ன பேசியிருக்கிறான்னா, நீங்க வந்து அயோத்தியுடைய அரசன் என்ற அவதேஷ் என்றால் அவத் என்றால் உத்தரப்பிரதேசத்துடைய ஒரு பகுதி. இப்ப எப்படி சேர நாடு பாண்டிய நாடு என்ற அந்த காலத்தில் சொல்கிறோமோ அப்படி அவத் தேஷ் என்றால் தேவன், அந்த அவத்தினுடைய அரசன். எனவே அவதேஷ் பிரசாத் என்றால் அயோத்தியின் அரசன் என்று சொல்கிறார்கள், ராமபிரானுக்கு எதிராக அவரை சொல்லுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். எவ்வளவு முட்டாப்பெல்லாம் இருக்கான் பாரு. ஒருத்தன் பாண்டியராஜன் பேர் வச்சா அவன் மீனாட்சிக்கு எதிரானவனா?
பேர் பாண்டியராஜன்டா. நீ இன்னும் பொய்யை சொல்லி ஓட்ட முடியாது என்பதுதான் இந்திய மக்கள் கொடுத்த தீர்ப்பு. எனவே மனுநீதிக்கு எதிராக, வர்ணாசிரமத்துக்கு எதிராக, சாதிய பாகுபாட்டுக்கு எதிராக கருத்தியலிலும் களத்திலும் விடாத போராட்டத்தை உயர்த்தி பிடிக்க மேலவளவு தியாகிகளுடைய நினைவுகள் நமக்கு மேலும் உரமூட்டும் உரமூட்டும் என்று சொல்லி வீர தியாகிகளுக்கு வீர வணக்கத்தை மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பிலே செலுத்தி விடுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
நன்றி உரையாக மேலவளவு கிளை செயலாளர் அன்பு தோழர் என் விஸ்வநாதன் அவர்கள்.
தோழர்களே, ஒரே ஒரு செய்தி. இங்க மேலவளவு தோழர்கள், கிராமத்து மக்கள் எல்லாம் வந்த உடனே சொன்னாங்க, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலே இருந்து உங்க எல்லாருக்கும் தெரியும், இங்க இருக்கிற இந்த நாடக மேடை கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அருமைக்குரிய தோழர் மோகன் அவர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலே இருந்து கட்டப்பட்டது. அதே போல இங்கே ஒரு சமுதாய கூட வேண்டும் என்று கேட்டார்கள். 25 லட்சம் ரூபாய் அதுக்கு தேவைப்பட்டது. ஆனால் போதிய நிதி இல்லாததால் 15 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து சமுதாய கூடத்துக்கான பணி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது மீண்டும் ஒரு 10 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அதற்கான சமையல் கூடம் என்பதும் உடனடியாக கட்டப்படும் என்பதை மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர் பாலா, தாலுகா செயலாளர் கண்ணன் ஆகியோர் இங்கே தெரிவியுங்கள் என்று குறிப்பிட்டார். எனவே இன்னொரு 10 லட்சம் ரூபாய் 18வது நாடாளுமன்றத்தினுடைய இந்த நிதியில் உடனடியாக வழங்கப்படும் என்பதையும் மேலவளவு மக்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.